G K Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். திட்டங்களை வகுக்கிறதுலையும் அதை படுவேகமா செயல்படுத்தி காட்ட முனையிற ராசிக்காரங்க தான் தனுசு ராசிக்காரங்க. அப்படிப்பட்ட ஆற்றல் படைச்ச தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் முதல் மூன்று வாரங்கள் நன்றாகவும் கடைசி ஒரு வாரம் சோதனையாகவும் அமையிறது. போன மாதமெல்லாம் வந்து உங்களுக்கு மூன்றாம் இடத்துல சூரியனும் சனியும் இருந்ததுனால நிறைய ஆதாயங்களும் ஏற்பட்டிருக்கலாம். அதே நேரம் வந்து உங்களுடைய தொழிலதிபதி நீசமானதுனால கொஞ்சம் வந்து சோர்வும் இருந்திருக்கலாம். ஆனால் இந்த முறை அப்படி கிடையாது. உச்சம் பெற்ற சுக்கிரனோட சேர்ந்து புதன் நீசபங்க ராஜயோகத்தோட இருக்கிறதுனால உங்க தொழில் வந்து ஜெட்டு வேகத்துல போகும்னு சொல்லலாம். அதற்கான அமைப்பும் இருக்கு. குறிப்பா வந்து பணியிடங்கள்ல ஊதிய உயர்வு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. முதல் மூன்று வாரங்கள் வந்து உங்களுக்கு யோகமா இருந்தாலும் கடைசி வாரம் வந்து நீங்க பணி செய்யும் போது சக ஊழியர்கள்ட்டையோ அல்லது கீழே வேலை செய்யறவங்ககிட்டயோ அல்லது மேலதிகாரிகள்கிட்டயோ எச்சரிக்கையா தான் நீங்க பழகணும். ஏன்னா ஏப்ரல் ஏழாம் தேதி செவ்வாய் நீசமாகிறதா காரணம். அப்ப செவ்வாய் நீசமாகும் போது உத்தியோகத்துல வந்து சில கோளாறுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால வந்து நீங்க நிதானத்தை கடைபிடிச்சீங்கன்னா அந்த சோதனையும் கடந்துடலாம். தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம்னு வரும்போது உங்களுக்கு வந்து ஹோட்டல் சம்பந்தப்பட்ட துறையில இருக்கிறவங்களோ, கமிஷன் சம்பந்தப்பட்ட துறையில இருக்கிறவங்களோ, ரியல் எஸ்டேட் சம்பந்தப்பட்ட துறையில இருக்கிறவங்களோ, இரும்பு சம்பந்தப்பட்ட வியாபாரத்துல ஈடுபட்டு இருக்கக்கூடியவங்க, பெண்களுக்குரிய ஆடை அணிகலன்கள் அல்லது வந்து அழகு சாதன பொருட்கள் இதெல்லாம் வந்து விற்பனை செய்யக்கூடிய துறையில இருக்கிறவங்களோ, இவங்களுக்கெல்லாம் வந்து யோகம் வந்து நன்றாக இருக்கும். குறிப்பா வந்து அரசு சார்ந்த துறையில பணிபுரியறவங்களுக்கு மிகுந்த யோகங்கள் ஏற்படும். சுக்கிரன் உச்சமா இருக்கிறதுனால வாழ்க்கை துணைக்கும் உங்களுக்கும் உள்ள ஒற்றுமை வந்து பலப்பட்டுதான் இருக்கும். ஆனா ஏப்ரல் ஏழாம் தேதியில இருந்து செவ்வாய் வந்து அஷ்டமத்துல நீசம் அடைகிறதுனால உங்களுடைய குடும்பஸ்தானத்துல பாக்குறதுனால நீங்க வந்து வார்த்தைகளை விடாம இருக்கிறது நல்லது. நீங்க வார்த்தைகள் தவறுதலா பேசுனீங்கன்னா அது பெரும் சண்டையில போய் முடியக்கூடிய ஆபத்துகள் உண்டு. குழந்தைங்களுடைய கல்வி அப்படின்போது வந்து அவங்களுடைய கல்வியில நீங்க வச்சிருக்கிற ஒரு இலக்கை வந்து ரொம்ப எளிதா தொடுவாங்க. அவங்களுடைய உடல்நிலையில நீங்க கவனம் எடுத்துக்க தான் வேணும். ஏன்னா வந்து அஷ்டம செவ்வாயுடைய தாக்கம் வந்து அவங்கள கொஞ்சம் படுத்தவே செய்யும்னு சொல்லலாம். அதனால அவங்களுக்கு ஏதாவது ஜுரம் வந்ததுன்னா நீங்க வந்து அதை சாதாரணமா எடுத்துக்காம அதை முறையான ஒரு மருத்துவர்கிட்ட கொண்டு போறது நல்லதா இருக்கும். உங்களுடைய ஆரோக்கியம், உங்களுடைய வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கியம் வரும்போது நீங்க ரெண்டு பேருக்குமே வந்து சம்பந்தம் இல்லாத எலும்பு வலிகளோ அல்லது சளி தொல்லைகளோ அல்லது நரம்பு சம்பந்தப்பட்ட உபாதைகளோ தோன்றக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு.
தாய் தந்தையருடைய ஆரோக்கியம்னு வரும்போது தாயோடைய ஆரோக்கியத்துல மிகுந்த கவனம் தேவை.
முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு சாதகமான நாட்களை தேர்வு செய்வது மிகவும் நல்லது. உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் இருமடங்காக மாறும். சோதனையான தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் நடப்பதில் தடை தாமதங்கள் ஏற்படும். பாதகமான நாட்களில் முக்கிய முடிவுகளை எடுக்காமல் இருப்பது மிகவும் நல்லது. ஒருவேளை உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் இந்த நாட்களை பற்றின கவலைக்கு அவசியமே இல்லை. சந்திராஷ்டம தினங்களில் தேவையற்ற பயணங்களையும் தேவையற்ற பேச்சுக்களையும் தவிர்ப்பது நலம்.
இந்த மாதம் உங்களுடைய நன்மைகளை அதிகரிச்சுக்கவும் தீமைகளை குறைச்சிக்கவும் நீங்க வழிபடக்கூடிய தெய்வம் வந்து பழனி முருகன், திருச்செந்தூர் சுப்பிரமணியன், திருப்போரூர் முருகன். இந்த ஆலயங்களுக்கு சென்று வழிபட இயலாதவங்க உங்க அருகில் உள்ள கோவில்களுக்கு சென்று சனி செவ்வாய்க்குரிய தானியங்களை படைச்சு அதற்குரிய பரிகாரங்களை செய்யறது மூலியமா உங்களுடைய நன்மைகளை அதிகரிச்சுக்கலாம்.